அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வேலை போய் கடையில் பால் வாங்கிட்டு வந்து டீ வச்சு அந்த டீயை குடித்து முடித்ததுக்கப்புறம் தான் எந்த வேலையாக இருந்தாலும். இந்த டீ குடிக்கிற விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தனியாக டீ குடிக்கவே பிடிக்கவே பிடிக்காது. நான் டீ குடிக்கலாம்னு நினைக்கிறப்ப இவங்க எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க. எப்படியோ ஒரு வழியாக எல்லோரையும் எழுப்பி தான் டீ குடிப்பேன். இந்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே எங்கள் ஊர் கடையில் கிடைக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வரிக்கி இது. ஆளுக்கு ஒரு வரிக்கி, நாலு பேருக்கு நாலு வரிக்கி டீ ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்ன செஞ்சு கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு புதினாவும் கொத்தமல்லியும் வச்சு சாதம் செஞ்சு கொடுத்தேன். இதோட ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த லிங்க்கை டேக் பண்ணுறேன், மறக்காமல் வீடியோவை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் காலையில் டிஃபனுக்கு என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மாவு இருந்தது. சரி தோசை ஊற்றி தக்காளி சட்னி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா போட்டு உப்பு, எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து அரைச்சாச்சு. சட்னி ரெடி, மாவு ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சி. சூடாக தோசை ஊற்றி சாப்பிட்றது மட்டும்தான் வேலை. லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து புதினா சாதம் கொடுத்துட்டு காலையில் டிஃபனுக்கு தோசையும் சட்னியும் செஞ்சுட்டேன். இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நீங்கள் என்ன செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து எனக்கு மூணு தோசை ஊற்றிக்கிட்டேன். இதுக்கப்புறம் பாப்பாவை வந்து பால்வாடிக்கு அனுப்புறது தான் வேலை. அது வந்து அவள் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக அழுகாமல் ஸ்கூலுக்கு போய்க்கிறாங்க. அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. எனக்கு பார்த்திங்கன்னா இட்லி விட தோசை ரொம்ப பிடிக்கும். இட்லி வந்து பிடிக்கவே பிடிக்காது. பட் இப்போல்லாம் பழகிக்கிட்டேன். ஆனாலுமே தோசை தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். இந்த வீடியோ பார்க்குற யாராவது தோசை லவ்வர் இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். தோசைக்கு உங்களுக்கு என்ன சட்னி, சாம்பார் அந்த மாதிரி என்ன காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் தாங்க ஒரு பெரிய வேலையே இருக்குது. இதையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் சமைச்ச பாத்திரம் எல்லாமே அப்படியே இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் தட்டை வைக்கிறப்ப தான் அந்த சிங்கை பார்க்குறப்ப அடேடா அப்படின்னு தோணும். என்ன பண்ணுறது, செஞ்சு தானே ஆகணும். அதனால் தெம்பாக சாப்பிட்டு போய் பாத்திரத்தெல்லாம் விளக்கிக்கலான்னு சொல்லிட்டு சாப்பிட ரெடி ஆகிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.